வணக்கம். ராகுல் காந்தியை சந்திக்கும் விஜய். பீகார் தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க காங்கிரஸ் கட்சி தயக்கம் காட்டி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சமீபத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் அதிமுகவும் வேண்டும், எங்களுக்கு திமுகவும் வேண்டும், விஜயும் வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இது விஜயுடனான கூட்டணிக்கான அச்சாரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்திருந்தாலும் கூட தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. குறிப்பாக தென் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கான செல்வாக்கு அதிகமாக உள்ளது. திமுக கூட்டணியில் இருந்தால் பீகார் தேர்தலை காரணம் காட்டி குறைவான தொகுதிகளைத்தான் திமுக ஒதுக்கும். அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகளை பெறலாம் என்ற நிலையில் காங்கிரஸ் கட்சி இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ராகுல் காந்தி, சோனியா காந்தி இது குறித்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை தலைவரான திரு ராஜேஷ்குமாரோடு ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் CD வேணுகோபாலோடும் ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. மிக விரைவில் ராகுல் காந்தி அவர்கள் தமிழகம் வர உள்ளதாகவும், தமிழகம் வரும் ராகுல் காந்தி விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகம் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி தேவையில்லை, நாம் ஏற்கனவே பீகாரில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளோம், தமிழகத்தில் நமக்கான செல்வாக்கு உள்ளது, ஏற்கனவே நமக்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், அதில் ஒருவர் இறந்துவிட்டார், எனவே நமக்கு 17 எம்எல்ஏக்கள் தான் உள்ளார்கள். திமுகவோடு கூட்டணி அமைத்தால் 20-25 தொகுதிகளை கொடுப்பார்கள், அதில் நாம் 20 தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் கூட நமக்கான சட்டப்பேரவை பிரதிநிதித்துவம் இருக்கும். அதனை விடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு சென்றால் நம்மால் வெற்றி பெற முடியுமா என்ன? தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய கட்சி, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது என்று நமக்கு தெரியாது. எனவே அவர்களை நம்பி நாம் இந்த தேர்தலில் களம் இறங்க வேண்டாம். நாம் திமுகவோடே கூட்டணி அமைப்பதுதான் நமக்கு சிறந்தது. இதனைத் தொடர்ந்து பொது தேர்தலும் வரும், அப்பொழுதும் நமக்கு திமுக கூட்டணி தான் உகந்ததாக இருக்கும். புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் அதிக தொகுதிகளை தருகிறார்கள் என்பதனால் அவர்களோடு கூட்டணிக்கு சென்றால் வெற்றி பெறுவோமா என்பது சந்தேகம். மேலும் அவர்களே வெற்றி பெறுவார்களா இல்லையா என்பது கேள்விக்குறி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆழம் தெரியாமல் புதிய கட்சியோடு கூட்டணி அமைப்பது நமக்கு சிறந்தது இல்லை. நமக்கு நெடுநாளாக திமுகவோடு நாம் கூட்டணி அமைத்து வருகிறோம். எனவே திமுக கூட்டணியே நமக்கு சிறந்ததாக இருக்கும் என கூறி வருவதாகவும், அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர்கள் பல பேர் தமிழக வெற்றிக் கழகத்தை இளைஞர்கள், இளம் பெண்கள், தமிழகத்தில் உள்ள பல மக்கள் ஆதரித்து வருகிறார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பதுதான் சிறந்தது. நாம் திமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் கண்டிப்பாக முன்பை விட குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்குவார்கள். அதை பெற்றுக்கொண்டு நாம் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க முடியாது. அதற்கு பதிலாக காங்கிரஸ் கட்சியில் தமிழகத்தில் அழிந்து வரும். அதை நாம் கருத்தில் கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்றால் நாம் புதிய முயற்சியில் இறங்கித்தான் ஆக வேண்டும். பழைய கூட்டணி சிறந்தது என்று அவர்களோடு இருந்தால் நமக்கு ஒவ்வொரு தேர்தலாக தொகுதிகளை குறைத்துத்தான் கொடுத்து வருவார்கள். அதனால் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வளராது. இதை மனதில் வைத்து அனைவரும் ஒன்றுபட்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என சொல்லி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.